Mutton வச்சு குழந்தைங்களுக்கு நம்ம என்ன தான் செஞ்சு கொடுத்தாலும் விரும்ப மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி கிறிஸ்பியாக க்ரன்ச்சியாக செஞ்சு கொடுத்தோம்னா நல்லாவே சாப்பிடுவாங்க. அது தேங்காய் எண்ணெயில் ஃப்ரை பண்ணிங்கன்னா செமையாக இருக்குங்க. Kayal Samayal கறி மசாலாவும் பெப்பர் மசாலாவும் வச்சு நம்ம இன்னைக்கு சூப்பரான ஒரு டிஷ் பண்ண போகிறோம். இதுக்கு போன்லெஸ் Mutton 250 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது கூட இஞ்சி பூண்டு விழுது, தயிர், காயல் கறி மசாலா பவுடர், உப்பு தேவையான அளவுக்கு, இதை எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா விரவி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சா போதும். இதை வந்து நல்லா குக்கரில் போட்டு ஒரு 80 to 90% cook பண்ணுங்க. நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம். அலசன தண்ணி கொஞ்சமாக ஊற்றி ஒரு 4-5 விசில் வேக வச்சு நான் எடுத்துட்டேன். இதில் தண்ணி நின்றுச்சுன்னா கொஞ்சம் நல்லா வத்த வச்சிருங்க. ட்ரையாக இருக்கணும். மசாலா எல்லாமே பிடிச்சி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதை இந்த மாதிரி தான் கட் பண்ணணும். சின்ன சின்னதாக பொடிசாக கட் பண்ணுறதை விட நீட்ட நீட்டமாக கட் பண்ணி வைங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்ல டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ கட் பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் எலுமிச்சை பழ சாறு வந்து கொஞ்சம் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுங்க. காயல் பெப்பர் மசாலா பவுடர், இது கூட காயல் சில்லி ஃப்ளேக்ஸ் கீரை பொடின்னு சொல்லுவோம், இதோட கருவேப்பிலை, அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவும் அரிசி மாவும் இதோட சேர்த்துருக்கேன். இதை விரவி ஒரு 10 நிமிஷம் மட்டும் வச்சிருங்க. இதை நம்ம தேங்காய் எண்ணெயில் டீப் ஃப்ரை பண்ண போகிறோம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, நல்ல வாசனையாக இருக்கும். ஸோ இப்போ சூடு ஆனதுக்கு அப்புறம் நம்ம இதை வந்து அப்படியே டீப் ஃப்ரை பண்ணி இப்படி எடுத்துடலாம். காரம் வந்து நமக்கு எல்லா மசாலாலையும் கறி மசாலா சரி பெப்பர் மசாலா ரெண்டுத்துலையுமே நம்ம சேர்த்துருக்கிறதுனால நீங்கள் வேற எந்த தனி மிளகாய் தூளோ வேற எந்த மசாலாவும் நீங்கள் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. இது மட்டுமே போதுமானது. ஸோ இது எல்லாத்தையுமே டீப் ஃப்ரை பண்ணி இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இது அப்படியே சாப்பிட்டாவும் சூப்பராக இருக்குங்க. இல்லைன்னா சைட் டிஷ்ஷாக தயிர் சோறோ அல்லது லெமன் ரைஸ் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டாலும் அதுக்கு சைட் டிஷ்ஷாக பக்காவாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். இந்த மசாலா உங்களுக்கு தேவை அப்படின்னா கீழே கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பரில் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப் குரூப்லையும் இணைஞ்சுக்கிட்டீங்கன்னா ஆஃபர்ஸ் எல்லாமே உங்களுக்கு அப்பப்போ நம்ம சொல்லிட்டு இருப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.